கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் 1 சாமுவேல் 9வது அதிகாரம் 23வது வசனத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு தெளிவான ஒரு திஷ்டாந்தம் இங்கே வைத்திருக்கிறார். 23, 24 கர்த்தர் உங்களுக்கு என்று ஒன்று வைத்திருக்கிறார். பின்பு சாமுவேல் சமையல்காரனை பார்த்து, நான் உன் கையிலே ஒரு பங்கை கொடுத்து வைத்தேனே, அதை கொண்டு வந்து வை என்றான். உங்களுக்காக ஒரு பங்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு விட்டது. 24வது வசனத்தில் சொல்லியிருப்பார், இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டது. தேவன் முன்குறிக்கப்பட்ட ஒரு சிங்காசனத்தையும் ஒரு பொக்கிஷத்தையும் ஒரு புதையலையும் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இதனால் அப்படிதாங்க, நிச்சயமா சொல்றேன், தேவன் உங்களுக்கென்று முன்குறித்து வைத்தார். சாமுவேல் கழுதையை தேடி போனவன் அல்ல, சாமுவேல் தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசிகிட்ட சவுல் கழுதையை தேடி வந்தான். இந்த கழுதையை தேடி வந்தவனுக்கு கழுதையும் கிடைத்தது, ராஜ சிங்காசனமும் கிடைத்தது. ஆனா ஒரு காலகட்டத்தில் அவன் வேண்டான்னு போயிட்டான். அவனை விசாரிக்கும் போது அவன் பென்யமீன் கோத்திரம், கீசின் குடும்பம், கீசுடைய குடும்பத்தில் சவுல் இவ்வளவு அழகா சொல்லப்பட்ட போது இவன் எங்கே இருக்கிறான்? பயந்து போய் இந்த பதவியே வேண்டான்னு பழைய இரும்பு கொட்டகையில் போய் படுத்திருக்கான், ஒளிச்சு படுத்திருக்கிறான். ஆண்டவர் சொன்னார், போய் கொண்டு வான்னு. நான் இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கென்று வைக்கப்பட்டது ராஜ சிங்காசனம், அது நீ வேண்டான்னு சொன்னாலும் உன்னை தேடி வரும். இந்த நாளில் அநேகருக்கு ப்ரொமோஷன் உங்களை தேடி வருது, அநேகருக்கு புதிய வேலை தேடி வருது. வேலையை தேடி இருக்கிறவங்க நீங்கள் வேண்டான்னு போனாலும் நல்ல சம்பளத்தில் கொண்டு வராங்க. சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருப்பீங்க, பழையபடியும் உங்களை இப்போ உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து உனக்கு மேலே கொண்டு வைக்கும்படி இந்த சிங்காசனம் உங்களை தேடி வரும். பாருங்க, 1 ராஜாக்கள் 4வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, எலிசா தீர்க்கதரிசி சூனேமியாள் இடத்துல உனக்கு ஏதாவது குறை உண்டான்னு கேட்கிறார். இல்லைங்கிறார். ஆனால் அவ கேட்கல, எனக்கு குழந்தை வேணும்னு. ஆனால் கர்த்தர் கொடுத்தார். அநேகர் குழந்தைக்கே எதிர்பார்ப்பீங்க, நீங்கள் கேட்காம இருந்தாலும் இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் உன் கற்பத்தை திறந்து நல்ல புத்திர பாக்கியத்தை கட்டளையிட போகிறார். விசுவாசிங்க. அநேகர் தொழில் செய்வதில் நஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த நாள்ல இருந்து உங்கள் தொழில் ஒரு பெரிய விருத்தியை தேடி வரும். எஸ்தர் புஸ்தகத்தில் பாருங்க, 6ஆம் அதிகாரத்தில் மொர்தெகாய் அந்த பதவியை தேடலை. ராத்திரி முழுவதும் தூக்கத்தை ஆகாஸ்வேருக்கு தொலைத்த கர்த்தர் மொர்தெகாய்க்காக பதவி தேடி வந்தது, கழுத சிம்மாசனம் தேடி வந்தது, ராஜ முடி தேடி வந்தது, ராஜ கிரீடம் தேடி வந்தது. இப்படி உங்களை தேடி வந்து நீங்க வந்து தான் எங்க இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லுகிற நாளாக இந்த நாள் அமையும். நீங்க போற இடமெல்லாம் ஜெயங்க. ஆண்டவர் உங்களை முன்குறித்து வைத்தார். உங்களுக்கான சிங்காசனம். ஏசாயா 45 கோணலாமனை செவ்வையாக முன்னே வருகிறார். உங்களுக்காக வெண்கல கதவை உடைப்பார், இரும்பு தாழ்பாளை முறிப்பார். அந்தரங்கத்தில் பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்ன போற எதுவு தெரியுமா? கர்த்தர் முன்ன போவார், நீங்க பின்னால போய் பொக்கிஷத்தை எடுத்துக்கிட வேண்டியது, அவ்வளவுதான். மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் முன்குறிக்கப்பட்ட சிங்காசனமும் பொக்கிஷமும் எங்களை தேடி வருகிறதப்பா. நாங்க தேடி போண்டா, நீ கர்த்தரை மட்டும் தேடினா போதும். நீங்க கர்த்தரை மட்டும் தேடுங்க. உங்களுக்கு தேடினது தொலைந்தது கிடைக்கும், இழந்தது கிடைக்கும். இழந்தது 1000 மடங்கு, இப்பொழுது இருக்கிறத விட 1000 மடங்கு கொடுப்பார். நிச்சயமாக எல்லாம் உங்களை தேடி வரும். நீங்க சிங்காசனத்தில் இருப்பீங்க. உங்களை உயர்ந்த ராஜ குதிரையில போக, நல்ல பென்ஸ் கார்ல கொண்டு போக கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். அதிகாரங்கள் உட்காருவீங்க, அரசியல்வாதிகள் உட்காருவீங்க, பெரிய பெரிய பதவியில உட்கார கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.